ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய திருக்குறுந்தாண்டகத்திலே ஏழாவது பாசுரத்தை நாம் இன்று இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். சர்வேஸ்வரன் தன்னுடைய அடியார்களுக்கு எப்போதும் வசப்பட்டு நிற்கிறான். அவனது இந்த தன்மையை நினைக்க வல்லவர்கள் உலாவுகிற இடமானது தனது தலையே என்று கூறுகிறார். அடியார்களுடைய பெருமையை சொல்லுகிறார் இந்த பாசுரத்தாலே. இம்மையை மறுமை தன்னை எமக்கு வீடாகி நின்ற மெய்மையை விரிந்த சோலை வியன் திரு அரங்கம்மேய செம்மையை கருமை தன்னை திருமலை ஒருமையானை தன்மையை நினைவார் எந்தன் தலைமிசை மன்னுவாரே. இம்மையை மறுமை தன்னை எமக்கு வீடாகி நின்ற மெய்மையை விரிந்த சோலை வியன் திரு அரங்கமேய செம்மையை கருமை தன்னை திருமலை ஒருமையானை தன்மையை நினைவார் எந்தன் தலைமிசை மன்னுவாரே என்கிறார் இந்த பாசுரத்திலே திருமங்கையாழ்வார். பாசுரத்தினுடைய பதபதார்த்தம் பதவுரை பார்க்கலாம். இம்மையை இம்மையிலே நல்லறிவை தருகிறவனாய், மறுமை தன்னை மோட்சத்தில் கைங்கரியத்தை அருளுபவனாய், எமக்கு வீடு ஆகி நின்ற மெய்மையை எங்களுக்கு மோட்ச சுகத்துக்கு நேரே உபாயமானவனாய், விரிந்த சோலை வியன் திருவரங்கம் மேய பரவியிருக்கும் சோலைகளாலே சூழப்பெற்று வியப்பை அளிக்கும் திருவரங்கத்திலே என்றும் வாழ்பவனாய், செம்மையை கருமை தன்னை கிருத திரேதா துவாபர கலி யுகங்களிலே உள்ளவர்களுக்கு தகுந்தபடி சிவப்பு கருப்பு முதலான நிறம் கொண்ட வடிவை உடையவனாய், செம்மையை கருமை தன்னை திருமலை ஒருமையானை திருவேங்கடமலையிலே அனைவருக்கும் ஒக்க முகம் காட்டுகிறவனாய், தன்மையை அடியார்க்கு வசப்பட்டிருக்கும் எம்பெருமானை நினைவார் நினைக்க வல்லவர்கள் எந்தன் தலை மிசை மன்னுவாரே, என்னுடைய தலையிலே இருக்கத்தக்கவர்கள் என்கிறார் இந்த பாசுரத்திலே. பாசுரத்தினுடைய பொருள் பார்க்கலாம். இந்த உலகில் வாழும்போது சிறந்த ஞானத்தை அளிப்பவன் அவன். எம்பெருமான் நாம் இந்த உலகத்தில் வாழும்போது சிறந்த ஞானத்தை அளிப்பவன், மோட்சத்தில் மிக்க கைங்கரியத்தை தருபவன், சோலைகள் சூழப்பெற்று வியக்கத்தக்க திருவரங்கத்திலே என்றும் வாழ்பவன், ஒரு யுகத்தில் சிவந்த வடிவும் அடுத்த யுகத்தில் கருத்த வடிவும் உடையவன், திருவேங்கடத்தில் நின்று நித்திய சூரிகளுக்கும் நித்திய சம்சாரிகளுக்கும் வேறுபாடு காணாமல் ஒரே மாதிரியாக முகம் காட்டுபவன். இப்படிப்பட்ட இயல்புடைய இப்பெருமானை நினைக்க வல்லவர் என் தலையில் அணி அணிகலனாக இருக்கத்தக்கவர் என்பதுதான் இந்த பாசுரத்துடைய நேரடியான பொருளாகும். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையின் உரை விவரணத்தை பார்க்கலாம். இம்மையை இந்த உலகத்தில் தன்னை பற்றிய விஷயம் எனப்படும் சிறந்த ஞானம் என்னும் சுகத்தை அளிப்பவன் இந்த உலகத்தில் இம்மையிலே. மறுமை தன்னை இந்த உடல் நீங்கிய பின்னர் பரமபதத்தில் நமது ஆத்மாவின் சொரூபத்துக்கு ஏற்றபடி கைங்கரியத்தை அளிப்பவன். சம்சாரத்தில் இருக்கின்ற துன்பங்கள் நீங்குவது சுகம் என்று ஒரு சிலர் மயங்கக்கூடிய கைவல்யத்தை இங்கு தனித்து விளக்குகிறார். எமக்கு வீடாகின்ற மெய்மையை நமக்கு மோட்ச சுகமாக உள்ளவன், இத்தகைய மோட்சம் அடைவதற்கு உபாயமாக இருப்பவன். விரிந்த சோலை வி வியன் திருவரங்கம் மேய இந்த உபாயம் எங்கு கிடைக்கும் என்ற இடத்தை கூறுகிறார். பரந்த சோலைகள் சூழ்ந்த அனைவரும் வியக்கும் விதமாக உள்ள திருவரங்கத்தின் பெரிய கோயிலில் என்றும் வசிப்பவன். செம்மையை கருமை தன்னை ஒவ்வொரு யுகங்களிலும் அந்தந்த யுகங்களில் வாழ்பவர்களுக்கு ஏற்றபடி வடிவம் கொண்டு காப்பவன். இதை பற்றி ஏற்கனவே நாம் விரிவாக பார்த்திருக்கிறோம். முன்னை வண்ணம் என்று பெரிய திருமொழி கூறுவதற்கேற்ப சிகப்பு மற்றும் கருப்பு ஆகிய இரண்டும் இவன் கிருத, திரேதா, துவாபர, கலியுகம் ஆகியவற்ற நான்கில் இவன் கொள்கின்ற வெண்மை, சிகப்பு, பச்சை, கருமை ஆகிய நான்கையும் விளக்கும். கிருதயுகத்திலே அனைவருமே சத்வகுணத்தை கொண்டவர்கள், அதற்காக வெண்மை நிறத்தில் இருப்பான். பின் திரேதாயுகத்தில் சிவ சிகப்பு வண்ணத்திலும், துவாபர யுகத்தில் பச்சை வண்ணத்திலும், கலியுகத்திலே எதையுமே பார்க்காத ராஜச குணத்திலே இருப்பவர்களாகியாலே கருமை நிறத்திலும் இருப்பான் என்பதை சொல்லுகிறார். செம்மையை கருமை தன்னை திருமலை ஒருமை யானை கண்ணாவான் என்று நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே கூறுவது போல திருமலையில் நித்திய சூரிகளுக்கும் நித்திய சம்சாரிகளுக்கும் ஒரே மாதிரியாக தனது திருமுகத்தை காட்டியபடி இருப்பவன். தன்மையை நினைவார். இப்படியாக அவன் அடியார்களிடம் வசப்பட்டு நிற்கும் தன்மையை நினைக்க வல்லவர்கள். எந்தன் தலைமிசை மன்னுவாரே. அவனது திருவடிகளும் இவ்விதம் நினைக்க வல்லவர்களின் திருவடிகளும் என் தலையில் ஒன்றாக இருப்பதில்லை. இவனை பற்றி எண்ணக்கூடியவர்களின் திருவடிகள் மட்டுமே என் தலையில் இருக்க வல்லவையாகும். தன் சேரை எம்பெருமான் தாழ் தொழுவார் காண்மின் என் தலைமேல் மேலார், என் தலைமேலார் என்று திருமங்கையாழ்வாரே பெரிய திருமொழியிலே கூறியது இங்கே நாம் காணலாம்.
ஆக அடியார்கள், எம்பெருமானை எண்ணக்கூடிய அடியார்கள் என் தலைமேலே இருக்கத்தக்கவர்கள் என்று அடியாருடைய சிறப்பினை சொல்லுகிறார் இந்த பாசுரத்திலே ஆழ்வார். பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். இம்மையை மறுமை தன்னை எமக்கு வீடாகி நின்ற மெய்மையை விரிந்த சோலை வியன் திரு அரங்கமேய செம்மையை கருமை தன்னை திருமலை ஒருமையானை தன்மையை நினைவார் எந்தன் தலைமிசை மன்னுவாரே. இம்மையை மறுமை தன்னை எமக்கு வீடாகி நின்ற மெய்மையை விரிந்த சோலை வியன் திரு அரங்கம் மேய செம்மையை கருமை தன்னை திருமலை ஒருமையானை தன்மையை நினைவார் எந்தம் தலைமிசை மன்னுவாரே. இங்கே இரண்டே இரண்டு திவ்ய தேசங்களில் உள்ள எம்பெருமானை பற்றி சொன்னாலும் கூட, திருவரங்கத்தையும் திருமலையிலையும் இருக்கக்கூடிய எம்பெருமான்களை சொன்னாலும் கூட, இது எல்லா எம்ப எல்லா கோவில்களிலும் எல்லா திவ்ய தேசங்களிலும் உள்ள எம்பெருமானுக்கும் இவை பொருந்தும் என்று என்றே பொருளாகும். மொத்தத்தில் நாராயணன், எம்பெருமான் நாராயணனை நினைப்பவர்கள் என் தலைமேல் இருக்கத் தகுந்தவர்கள் என்று கூறி நிறைவு செய்கிறார் இந்த பாசுரத்தை. மீண்டும் அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். வியன் திருவரங்கம் மேயவனும் திருமலை ஒருமையானுமான எம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் அருள்மாரி கலியன் பரகாலன் திருமங்கை மன்னன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பரமகாருணிகர் ராமாயண பெருக்கர் உரை பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.